ஒரு அழகான கடற்கரை கிராமத்தில் அரவிந்த் என்ற சிறுவன் வாழ்ந்தான். தினமும் தந்தையுடன் கடலுக்குச் சென்று மீன் பிடிப்பது அவனின் வழக்கம். ஆனால் ஒரு நாள் கடல் வித்தியாசமாக அமைதியாக இருந்தது. வலை வீசினதும் அதில் ஒரு சிறிய தங்க நிற மீன் சிக்கியது. அரவிந்த் அதை பார்த்து வியந்தான். திடீரென அந்த மீன் பேசத் தொடங்கியது. அரவிந்தா, எனக்கு உயிர் தாராய், நான் உனக்கு ஒரு ஆசையை நிறைவேற்றுவேன். அந்த குரல் கேட்டதும் அரவிந்த் சிரித்துக் கொண்டே மீனை மீண்டும் கடலில் விடுகிறான். மீன் சிரித்தபடி சொன்னது, உன் மனம் நல்லது அரவிந்தா, உன் இதயம் விரும்பியதும் நிச்சயம் நிறைவேறும். மறுநாள் கடலில் பெரிய புயல் வந்தது. ஆனால் அரவிந்தின் குடும்பம் பாதுகாப்பாக வீடு திரும்பியது. அதை பார்த்து அவன் உணர்ந்தான், உண்மையான மந்திரம் ஆசையில் இல்லை, நல்ல மனதில்தான் உள்ளது. சில நாட்களுக்கு பிறகு கடலில் மீண்டும் புயல் எழுந்தது. ஆனால் இந்த முறை தங்க ஒளியால் மின்னும் அலைகள் வந்து மீனவர்கள் படகுகளை காப்பாற்றின. மக்கள் அதிசயத்துடன் பார்த்தனர். ஆனால் அரவிந்த் மட்டும் சிரித்துக் கொண்டிருந்தான். அது என் மந்திர மீன் தான் என்றான். அதன் பிறகு அவன் தினமும் கடற்கரையில் சென்று கடலிடம் சொன்னான், நன்றி கடலே, நீ என் நண்பன் போல இருக்கிறாய்.